வைத்து வருகிற அநேக படைப்புகளிலே இந்த அருமனைய வேதாகமத்தை வெளியிட
செய்யப்பட்டிருக்கிற வேதாகமம். ரெவரண்ட் தங்கச்சன் அதை அப்படியே திறந்து காண்பிக்கிறார்கள். நாம் அதை மகிழ்ச்சியோடு பார்த்து ஆண்டவருக்கு Happy long life to you.
84வது வயதை கண்டு உம்மை துதிக்க.
Happy long life to you, Anand. Happy long சால்வை அணிவிக்கிறார்கள். பல்லாவரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை செயலாளர் அவர்களுக்கும் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். இடையே வந்திருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் ஐசக் அவர்கள் சிறப்பு செய்கிறார்.
அன்பார்ந்த இந்த நல்ல நாளிலே அடையாள அந்த பகுதியிலே ஒரு கவுன்சிலராக இருந்து சேர்மன் ஆகி எம்எல்ஏ ஆகின்ற முறை ஒரு கிறிஸ்தவ சமுதாயத்தில் உள்ளவனை உயர்த்திய பகுதி இந்த பல்லாவரம் பகுதி, குரோம்பேட்டை பகுதி. அந்த பாஸ்டர் பெருமக்கள் எனக்கு நிறைய உண்மையான பேர் பேட்ரிக் கருணாநிதி, பேட்ரிக் தான் எனக்கு உண்மையான பேர். ஆக இந்த வகையிலே நம்முடைய பிறந்தநாள் விழா காணும் நம்முடைய பிஷப் தயானந்தன் அவர்கள் என்னைக்குமே என்னை ஆசீர்வதிக்கிறார். அவருடைய ஆசீர்வாதம் எனக்கு வேண்டும். ஆக இந்த நிகழ்ச்சியிலே நான் காலையிலே அரசு விழாக்கள் மாவட்ட கலெக்டரோடு அமைச்சரோடு அரசு விழாவில் கலந்து கொண்டு 12 மணிக்கு தான் முடிஞ்சது. ஆக உடனே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும். பிரதர் பால் தினகரன் அவர்கள் வந்திருக்கிறார். நான் அவரை பார்த்திருக்கின்றேன். ஆனால் தொலைக்கிறது இதுதான் முதல் முறை. ஆக அவரை இந்த நேரத்தில் நான் உண்மையாக வாழ்த்துகிறேன். பாஸ்டர் மோகன் அவர்களை பற்றி தெரியும். அவருக்கு எல்லா விதத்திலும் அந்த கட்டப்படுகின்ற அந்த கட்டிடத்திற்கு என் முழுமையான ஒத்துழைப்பு ஆதரவு என்றைக்கும் இருக்கும். எந்த பிரச்சனையானாலும் எந்த ஆபத்தானாலும் அதை காப்பாற்றக்கூடியவர் ஒரு கிறிஸ்துவ சமுதாயத்தை சேர்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நான். ஆக அந்த வகையிலே ஒரு ஆதரவோடு நம்முடைய பிஷப் தயானந்த் அவர்கள் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் வாழ்த்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தேவ மனிதர்களுக்கு அணிவிக்க வேண்டும் என்று போதகர் ஐசக்
ஆனா பெரிய qualification, verification, man of values.
134ஆம் சங்கீதத்தில் சொல்லுகிறது, எல்லாருக்கும் தெரியும், ராக்காலத்திலே நிற்கும் ஊழியர்களே அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கு. இதோ இதோன்னா எல்லாம் எங்களை பார்க்காதீங்க, அண்ணனை பாருங்க, ஃபோக்கஸ் பண்ணுங்க, அவர் அழைத்தவர் இதோ பிஹோல்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் கடைசியில் 3 1ஆம் அதிகாரத்தில் ஸ்தோத்திரம்.
நான்காவது வயது கொண்டாடி கொண்டிருக்கிற அண்ணனுக்கு என் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். விசேஷமாக அண்ணனை கூட்டிக் கொண்டு வரும் பொழுது அவர் சொன்னார், என்னை யாரும் பிடிக்க வேண்டாம், ஒருத்தர் என்ன பிடிக்க வேண்டாம், விடுங்க கையை அப்படின்னார். ஏன்னா மோசேயின் ஊழியம் 80ல தான் ஆரம்பிச்சது. பலத்தின் மிகுதினாலே 80ன்னு சொன்ன மோசே அவரிடத்துல உன்னுடைய பலன் 80 வயசு, ஆனா என்னுடைய பலன் 80 தான் ஆரம்பிக்கிறது, 100 வயது காண செய்தார். அதுபோல அண்ணனுக்கு கூட கர்த்தர் செய்வாராக. விசேஷமாக ஊழியர்கள்.
விடுவதாக இந்த மகிழ்ச்சிகரமான வேளையிலே மூத்த தகப்பன் அருமையான பிஷப் அவருடைய பிறந்த நாளிலே சென்னை பூர்ண சுவிசேஷ ஊழியரை எட்டுமான வசனங்கள் நீர் எனக்கு துணையாயிருந்ததினாலே உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன். என் ஆத்துமாவை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது, விடவே மாட்டாரு. தொடர்ந்து பற்றி கொண்டு வரும்போதே சொன்னாரு, யாரும் என்னை பிடிக்காதீங்க, உமது வலதுகரம் என்னை தாங்குகிறது என்று பக்தன் சொல்லுகிறது போல தொடர்ந்து ஆண்டவருடைய வலது கரமும் ஆண்டவருடைய செட்டைகளின் நிழலும் அவர்களோடு இருக்கும் என்பதை சொல்லி நான் வாழ்த்துகிறேன். உண்மையான அலெக்ஸ் ஜோசப் அவர்கள் நம்முடைய ஐக்கியத்தின் சார்பாக.
அன்றைக்கு அவர்கள் வைத்த அந்த ஆசீர்வாதமான வார்த்தைகள் தான். ஒரு வார்த்தையை சொல்லி என்னுடைய சேர்மன் அவர்களுக்கு நன்றி சொல்லி இதை நான் முடிக்க விரும்புகிறேன். 84 என்ற வயதிற்குள் அண்ணன் நுழைகிறார்கள். 84ஆம் சங்கீதத்தின் 12வது வார்த்தையிலே, உம்மை நம்பியிருக்கிற மனுஷன் பாக்கியவான், உம்மை நம்பியிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அண்ணன் ஒரு பாக்கியவான். 84ஐ இரட்டப்படையில் கூட்டி பார்த்தேன். கூட்டி பாருங்க, 8 4 12. 12 அப்போஸ்தலர்கள் பிரதானமான நாம் வாழ்கிற காலத்தில் ஒரு அப்போஸ்தலர் அவர். 12 ஒற்றைப்படையில் கூட்டி பாருங்கள். கணக்குல அவ்வளவு வீக்கா இருக்கீங்க. 3 3 என்றால் மிக முக்கியமானது. பிதாவாகிய தேவன், குமாரனாகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவர் இந்த வயதினிலே அண்ணனை இன்னும் வால வயதாக வைப்பாராக. அடுத்த வருடமும் நான் வருவேன், அவரை வாழ்த்துவேன். நன்றி.
நானும் இதுதான் பழக்கம்.
அண்ணன் தயானந்தன் அவர்கள் 1968ஆம் வருடம் பலன் தந்து நடத்தின கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. தொடர்ந்து நடத்துவார் என்ற அவருடைய விசுவாசத்தின்படியே கர்த்தர் அவர்களை தொடர்ந்து நடத்த, அவருக்கு ஒத்தாசை செய்ய, உதவி செய்ய, அவரை தாங்க, அவரோடு கூட இருந்து அவரை பலப்படுத்த தேவன் அவர்களுக்கு நல்ல பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார், நல்ல ஒரு மருமகனை கொடுத்திருக்கிறார். அவருடைய ஊழியத்தை அவருடைய ஸ்தானத்தில் நின்று செய்வதற்கு Isaac Daniel, pastor Isaac Daniel அவர்களுக்காக கர்த்தரை துதிக்கிறேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்ற வார்த்தை இந்த நேரத்தில் மிக பொருத்தமாக இருக்கிறது. உங்களுக்கு ஆண்டவர் இயேசு பாராட்டின கிருபைகள், தந்த ஆசீர்வாதங்கள், கொடுத்த மக்கள், கொடுத்த ஊழியங்கள், இவை எல்லாவற்றையும் செவ்வனே நல்ல பொறுப்போடு, உண்மையோடு, பண ஆசை இல்லாமல், பொருளாசை இல்லாமல், சொத்து ஆஸ்தி என் மேல் ஆசை இல்லாமல்.
கிடைக்கவே இல்லை. ஆனால் இந்தியர்களாகிய நமக்கு இந்த தங்க பதக்கத்தை கொடுத்து விட்டார்கள். இதுதான் பிஷப் தயானந்தம் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு வரும் பொழுது நமக்கு கிடைக்கும் பெரிய பாக்கியம். இது உண்மை தங்கமா என்று பாஸ்டர் வின்சென்ட் சார். ஆனா பாஸ்டர் மோகன் சொல்லிட்டாரு, இதுக்கெல்லாம் விசுவாசம் உபயோகப்படுத்தக்கூடாது. அதனால மனம் தெளிச்சு எவ்வளவு சந்தோஷம். உண்மையில் ஒரு தேவனுடைய மனுஷனுடைய பிறந்த நாளின் போது நாம் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கும் இந்த சந்தோஷத்தை நான் எங்குமே பார்த்தது கிடையாது. அவ்வளோ சந்தோஷம். அத்தனை பேரும் மனதார அங்கிள் உங்களை இருதயத்திலிருந்து வாழ்த்துகிறார்கள். நீங்கள் உண்மையில் ஒரு தகப்பன். நான் அங்கிள் அங்கிள் என்று அழைப்பேன். அந்த நாட்களிலிருந்து எனக்கு தெரியும், நான் முதலாவது பிரசங்கம் பண்ணும் பொழுது சாட்சி கொடுக்க தூத்துக்குடியில் எழுந்து நிற்கும் பொழுது என்னை அறிமுகப்படுத்தியது அங்கிள் பிஷப் தயானந்தம் அவர்கள். எங்க அப்பா அம்மாவுக்கே தெரியாது. அவர்கள் என் பெயரை சொன்ன பொழுது எங்க அம்மாவுக்கு ஒரே பயம். ஏன்னா அது வரைக்கும் நான் ரட்சிக்கப்படாத, இவன் போய் என்ன பேச போறானோ அப்படின்னு பயம். எங்க அப்பா தலையில கை வச்சுட்டு இப்படி ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அங்கிள் சிங்கம் போல என் பக்கத்துல நின்னாங்க. நீங்க மாத்திரம்தான் என் கூட நின்னீங்க அன்னைக்கு. ஆனா என் தந்தையுடைய தலை உயர்ந்தது, என் தாயுடைய தலை உயர்ந்தது. எவ்வளவு பெரிய சந்தோஷம். அதை ஒரு நாளும் நான் மறக்க முடியாத. 1980ஆம் வருடத்திலே அங்கிள் பிஷப் தயானந்தன் அவர்களுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பிறந்த நாள் வாழ்த்துக்களை.
மகிமைப்படுவதாக. அண்ணன் தயானந்தன் அவர்களை 74ஆம் ஆண்டிலிருந்து 69ஆம் ஆண்டிலிருந்து அறிவேன். 1969ஆம் ஆண்டு பெத்தேல்புரம் என்ற இடத்தில் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஊழியம் செய்ய ஆண்டவர் எங்களுக்கு கிருபை அளித்தார். பாஸ்டர் அலெக்ஸ் ஜோசப் அவர்கள் கிட்டார் வாசிப்பார்கள், நான் பாட்டு பாடுவேன். கார்டு உடனே அவருக்கு கிடைக்காது. பாஸ்டர் வின்சென்ட் சாமுவேல், ஃபினி ஜோசப் அவர்கள் ட்ரம்ஸ் அடிப்பார்கள். இப்போதான் புதுசாக ட்ரம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து துவோம். அப்படி ஆண்டவர் இந்த ஊழியத்திலே எங்களை உற்சாகப்படுத்தி அண்ணனோடு கூட நாங்கள் இந்த கொரோனா காலத்தில் தொடர்ந்து ஜெபம். அதை அவர் சொல்லலை, வந்து அப்படிதான் பேசி அதுக்கு பிறகு உண்மையா ஜெபம் நடக்கும். அந்த நாட்கள்ல நாங்கள் செய்த ஜெபங்கள் மிகுந்த ஆசீர்வாதம். எல்லா ஊழியர்களுக்கும், ஊழியத்தில் உள்ள ஐக்கியத்தில் உள்ள ஊழியர்களுக்கு அந்த நாட்களில் பாதுகாப்புக்காக இந்த அருமையான குடும்பத்தை பல ஆண்டுகளாக அறிந்து இந்த பட்டணத்தில் ஒரு ஊழியரோடு பேசணும்னா அண்ணனோட நான் பேசுவது வழக்கம். அடுத்தது பாஸ்டர் சொர்ணராஜ் அவர்களோடு பேசுவேன். சமீப நாட்களில் வின்சென்ட் சாமுவேல் அவர் என்னோடு கூட பேசுவார். இப்படி நல்ல ஒரு ஊழியர் ஐக்கியம் இருப்பது நமக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி. நான் இப்பொழுது அசம்பிளிஸ் ஆஃப் காட் உடைய நான் இப்பொழுது இல்லை, நான் எதிலேயும் இல்லை, சாதாரணமாக ஒரு ஊழியராக மாறிவிட்டேன். அதுக்காக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆண்டவர் நம்மை இருப்பது நமக்கு ஆசீர்வாதம். நம்முடைய அருமை இவாஞ்சலிஸ்ட் பால் தினகரன் அவர்களை, அவருடைய குடும்பத்தையும் நீண்ட நாட்களுக்கு பின்பு சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. ஆண்டவர் அவர்களையும் குடும்பத்தையும் ஊழியத்தையும் ஆசீர்வதித்து நமக்கு ஒரு ஆசீர்வாதமாக இந்த குடும்பத்தை வைத்ததற்காக 84 வயது அண்ணனுக்கு, காலேபுக்கு 85 வயது. 4 முக்கியமான காரியங்கள் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஒன்று.